வரேன் வரேன் வரேன்.
இந்த லைவ்ல வர்றீங்களா?
ஒரே பொழப்பா போச்சு. ஐயோ ஈஸ்வரா, ஐயா, டேய் ஏந்திரிடா.
கமெண்ட் பண்ணுங்க.
என்ன வெயிட்டுடா சாமி. ஏண்டி ஏண்டிமா, உன் பாட்டி கீழே விழுந்து கிடக்குறேன், பபுள் வெட்டிக்கிட்டு இருக்கிறேன், டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறேன். இரு, எந்திரிச்சு வந்து உன்ன ஐயப்பா. டேய் என்னடா பண்றீங்க? வெயிட் தாங்க முடியல, எந்திரிங்கடா.
கமெண்ட் பண்ணுங்க.
டேய் அட
மூஞ்சி எப்படி தெரியுது?
பாட்டி, ஏய் ஏந்திரிடா. ஐயோ
பாட்டி, என்ன நடக்குது இங்க?
ஆ, ஆ, ஏய் கீழே பாரு, கீழே பாரு, நான் இங்க இருக்கேன். ஆ, என்ன காப்பாத்துறீங்களா?
ஏன் இப்படி நேரம் கெட்ட நேரத்துல இங்க வந்து படுத்துட்டு இருக்க?
என்னது படுத்து கிடக்குறேனா? ஆமா, பீச் பாரு, காத்தோட்டமா படுத்து கிடக்கிறது.
பாட்டி, மரியாதையா எந்திரிச்சு.
அடச்சே, எப்படி இதோ பாரு, லோடு ஏத்துற வண்டி மாதிரி ஆக்கிட்டான். இவங்களை முதல்ல தூக்கு.
ஏ மல்லி, எந்திரி முதல்ல, எந்திரி.
ஐயோ அப்பா, நல்லா தொபுக்கடின்னு வந்து விழுந்துட்டேனே. ஆ, எப்படி எந்திரிக்குது?
பாட்டி, பாட்டி, எந்திரி.
இருடா, எந்திரிக்கிறேன்.
ஷோ, அது பிரிச்சு விடுன்னு சொன்னா படுத்து கிடக்குற, என்ன சொல்றது?
வாங்க வாங்க, என்ன செய்றீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
கீழே விழுந்து அடிபட்டதுனால
சாப்பிட்டாச்சா? நான் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். மறுபடியும் இப்ப லைவ் வந்து ஒரு கால் மணி நேரம் மறுபடியும் வெளியே போய் உள்ள வந்திருக்கேன்.
சரி, பாத்து பாத்து கவனிச்சுக்கிறேன்.
வாங்க, எப்படி இருக்கீங்க? நீங்கெல்லாம் நல்லா இருக்கீங்களா? நாங்கெல்லாம் நல்லா இருக்கோம். நீங்கெல்லாம் எப்படி இருக்கீங்க சொல்லுங்க. சாப்பிட்டீங்களா? வரவங்க லைக் போடுங்க, லைக்கு.
சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டாச்சு? என்ன சாப் நான் இன்னும் சாப்பிடலைங்க.
குட் மார்னிங். வணக்கம். யாரை பார்க்கணுங்க? சார் வர சொல்லியிருந்தாரு.
இனிமேல் தான் சாப்பிடணும்.
என்ன விஷயமா? ஏதோ பிளம்பிங் வேலை இருக்குன்னு வர சொல்லியிருந்தாரு. ஆமா, கை கழுவுற இடத்துல ஒரு பைப் உடஞ்சு லீக் ஆயிட்டு இருக்கு. சரி, உங்க பேர் என்ன? குமார் சார்.
இனிமேல் தான் சாப்பிடணும்.
சரி.
சாப்பாடு உருளைக்கிழங்கு குழம்பு.
சரி, சைன் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
Sir. Kumar sir, Kumar sir, sir, ஒரு நிமிஷம் வாங்களேன்.
ஆ, என்னண்ணே?
என்ன சார் உங்க பேர் சொல்லி கூப்பிட்டே இருக்கேன், நீங்க பாட்டு போயிட்டே இருக்கீங்க.
இன்னும் என்ன சாப்பிடலையா?
ஐயோ, ஏதோ ஞாபகத்துல போயிட்டு இருந்தேன்.
நான்
சொல்லுங்க.
பின்னாடி பாத்ரூம்ல ஒரு லீக்கேஜ் இருக்கு, அதையும் கொஞ்சம் பாத்துருங்க.
ஆ, பாத்துறேண்ணே.
நீங்க துபாயில இருந்து பேசுறீங்களா?
பாத்துறேன். ம், சரிண்ணே, டூல்ஸ் எடுத்துக்கோங்க.
சரி சரி.
சரிங்க.
லைக் போடுங்க. நீங்க நீங்க ஊர் நீங்க ஊர் என்ன? உங்க ஊர் என்ன? எங்க ஊர் சத்தியமங்கலம். எங்க ஊர் சத்தியமங்கலம். ரீல்ஸ் ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டிருக்கேன் பாருங்க. ஷார்ட்ஸு யூடியூப்ல ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். லாங் வீடியோ இருக்கு பாருங்க. சப்போர்ட் பண்ணுங்க.
யாருப்பா?
அவன்தாம்மா
ஸ்பீக்கர்ல போடுங்க.
சொல்றான் மனுஷன்.
ஆயா
ஐயா, முடிச்சிட்டேங்க ஐயா.
Very good. நீ பண்ணதை யாரும் பார்க்கல?
வீரப்பையா
இல்லைங்கய்யா, யாரும் பார்க்கலங்க.
ஆமா ஆமா.
சரி, சாயங்காலம் வந்து என்னை பாரு.
ஆ, சரிங்க.
வாங்க தமிழ்.
நிசா, கிளம்பா, வெண்பா கூட்டு.
சரிப்பா.
ம், வணக்கம்.
இன்னைக்கு நான் பத்து வாட்டி அக்கா உங்களுக்கு இதெல்லாம் என்ன கேள்வி? இப்படியுமா லைவ் எல்லாம் பண்ணுவீங்க? நான் வெளியிலயே போயிடுவேன் இப்படியெல்லாம் என்னை கலாய்ச்சிங்கன்னா.
என்ன சார் ஆச்சு? டயர் பஞ்சர் ஆயிடுச்சு. மெக்கானிக் யாராவது இருப்பாங்க? இருக்காங்க சார். கொஞ்சம் வர சொல்றேன் சார்.
உங்க வீட்டுல எல்லாத்தையும் கேளுங்க. என்னை ஏங்க வம்புக்கு இழுக்கிறீங்க? நானே சிவனேன்னு இருக்கேன்.
மல்லிக்கு ஒரு ஃபோன் பண்ணு.
லைவ் வந்தா ஏதாவது நல்லா பேசுவீங்கன்னு பார்த்தா என்னை கலாய்ச்சிங்கன்னா நான் எப்படி வருவேன்? ஒருத்தர் ரெண்டு பேர் இப்படி பண்றதுனாலதான் லைவே வர கஷ்டம்.
ஹலோ வேணாம், போன பக்கத்துல தானே வச்சிருக்கேன். அட்டன் பண்றதுக்கு இவ்வளவு நேரம் என்ன பண்ணிட்டு இருக்க நீ? ஆ?
நான் எல்லாத்துக்காக வரல, எல்லாம் சில பேத்துக்காக வர்றேன்.
சரி, என் கார் டயர் பஞ்சர் ஆயிடுச்சு.
ஒருத்தர் ரெண்டு பேத்துக்காக நான் வர்றதில்ல.
நீ என்ன பண்ற? உடனே கிளம்பி வெண்பா ஸ்கூல்ல இருந்து பிக்கப் பண்ணிட்டு வந்துரு.
என்னாச்சு? வேற ஒண்ணும் இல்லைல்ல?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
ம், ஸ்கூல் எப்ப விடும்?
ஸ்கூல் இன்னும் ஹாஃப் அன் ஹவர்ல விட்டுருவாங்க.
ம்,
நீ ஒரு கேப் புக் பண்ணிட்டு போய் கூட்டிட்டு வந்துரு. ஆ, இப்ப கிளம்புனா சரியா இருக்கும். சரியா?
சரி.
ஆ, சரி, உனக்கு வழி தெரியுமா? இல்ல லொகேஷன் அனுப்பவா?
இல்லைங்க, அன்னைக்கு உங்க கூட வந்தேன்ல, அந்த ரூட்டு தானே?
ஆ, மல்லி, ஒரு நிமிஷம்.
என்னங்க?
பத்திரமா போயிட்டு வா.
ம்.
கமெண்ட் பண்ணுங்க, லைக் போடுங்க, லைக்கு.
ஓ, ஏய் நில்லு, எங்க போற?
ஹாய் வாங்க,
என் பாட்டி சொன்னாங்களே, அந்த செங்கப்பட்டு பையனை பார்க்க வர.
இரவு வணக்கம்.
இதே வார்த்தைய உன் மாமா கிட்ட சொல்லிப்பாரு. அவர் சொல்லுவாரு எந்த பையனை பார்க்க போறேன்னு. ஏய், எங்க போறேன்னு மட்டும் சொல்லு. தேவையில்லாம டென்ஷன் பார்க்காத. உன்கிட்ட சொல்லிட்டுதான் போகணும்னு எனக்கு அவசியம் இல்ல. நீ சொல்லாம எப்படி போறேன்னு நானும் பாக்குறேன். உன்னை தள்ளி விட்டுட்டு போக எவ்வளவு நேரம் ஆகும்னு நினைக்கிறேன்? கையில புடிச்சதுக்கே ஐயோ அம்மானு கதறினல, அதெல்லாம் மறந்துச்சா? திரும்ப வேணுமா உனக்கு? என்னடி மிரட்டி பாக்குறியா? சொல்லாம போறதுக்கும் வரதுக்கும் இது ஒண்ணும் சத்திரம் கிடையாது.
முடிஞ்ச அளவுக்கு தமிழ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நீ எங்க போற எங்க இருந்து வரேன்னு இந்த வீட்டுல வந்தவங்களுக்கு தெரியும். உன்கிட்ட வெட்டியா பேசுறதுக்கு எனக்கு நேரம் இல்லை. உன்கிட்ட சொல்லணும்னு எனக்கு அவசியம் இல்லை. நான் போறேன். ஏய் நில்லு. வெண்பாவை கூப்பிடுதானே போற? என்ன அப்படி பாக்குற? நீ ஏதாவது விளம்பரப்படுத்திக்கிறிய?
உங்களுக்கு
போன்ல உனக்கு மட்டும் கேக்குற மாதிரி வால்யூம் வைக்கணும், ஊருக்கே கேக்குற மாதிரி வைக்க கூடாது. நீ உள்ள போ, நான் வெண்பாவை கூட்டிட்டு வரேன்.
அதுக்கு இது பேக்கு எங்க வீட்டுக்காரர் கேட்டு சொல்லிட்டா.
தேவையில்லாம பிரச்சனை பண்ணாத. இப்பவே லேட் ஆயிட்டு இருக்கு. என்ன வேற கூப்பிட சொல்லிருக்காரு.
ம் இங்க லைவ்ல
போ. ரொம்ப அக்கறை இருக்கிற மாதிரி நடிக்காத. எங்க பொண்ண பாத்துட்டா எங்களுக்கு தெரியும். நீ அவ்வளவு நல்லவனா இருந்தா விஜய் உனக்கு தானே கால் பண்ணிருப்பாரு. ஏய், நான் தான் போறேன்னு சொல்றேன்ல. சரி நீயே போ. ஆனா என் முன்னாடி விஜய்க்கு கால் பண்ணி கேட்டுட்டு போ.
எதுக்கு கால் பண்ற?
சொல்லுங்க விஜய்.
கிளம்பிட்டியா?
ஆ கிளம்பிட்டேன். குறுக்க ஒரு பூனை வந்துச்சு.
புரியல.
ஆ இல்ல இல்ல ஒண்ணும் இல்ல, நான் கிளம்பிட்டேன்.
நான்
சாப்பிட்டியா?
செய்தி தமிழ் ஸ்ரீ பண்ணாரி துணை
ஆ சாப்பிடலையா? ஆ
ம் சரிம்மா.
சாப்பாடு என்ன
ரஞ்சிதா தான் போன் பண்றா. அப்ப மல்லி விஷயமா தான் இருக்கும்.
சாப்பாடு என்ன
சொல்லுமா.
அங்கிள், விஜய் மாமாவோட கார் பஞ்சரா.
சமைச்சீங்க?
வெண்பாவை கூப்பிட அந்த மல்லி ஸ்கூலுக்கு போறான்.
ஒவ்வொருத்தர் தப்பு தப்பா கமெண்ட் பண்றாங்க.
சரிம்மா, ரொம்ப நன்றி, நான் பாத்துக்கிறேன்.
முன்னாடி வந்துச்சு அந்த பேரு, தமிழுங்கிற பேரு, என்ன என்ன கமெண்ட் பண்றாங்கன்னு பாரு.
ம் ஓகே அங்கிள். மாட்டினாடி. என்னப்பா சொல்றா?
விஜய் காரு பஞ்சரம்.
நம்ம கிட்டயே நாம தானே சொல்றானா?
உங்க வீட்டுக்காரர் வந்துட்டாரு, அவர்கிட்ட கேட்டுட்டு சொல்லுங்க அடுத்த கமெண்ட் பண்ணும்போது.
ஆள் அனுப்பி மாமாவோட காரை பஞ்சர் பண்ணது நாம தானே சொல்ல வேண்டியதானப்பா?
என்ன கமெண்ட் பண்ணியிருக்காங்க?
இருமா, அடுத்ததான் சொல்லியிருக்கிறா. வெண்பாவை நம்ம கூப்பிட போறாங்க.
என்ஆர் வரேன்னு என்ன பண்ணிட்டு வர்ற?
என்னப்பா சொல்றீங்க?
டைம் ஆச்சுடி. நான் ஒரு தயிர்லாம் வாங்கிட்டு வந்தேன்.
வெண்பாவை இங்க கூட்டிட்டு வரதுக்கு தானே இந்த பஞ்சர் பிளான நம்ம போட்டோம்.
எதுக்கு தயிர் வாங்கின?
மல்லி மாட்டிட்டா தானா வந்து வலையில
தயிர் வேணும், தயிர் சாப்பிட்டா அந்த மாதிரி.
என்ன சொன்ன?
விழுந்து என்ன பழி கொடு பழி கொடுன்னு நீ சொன்னா எப்படி இருக்கும்?
நான் ஒண்ணு சொன்னேன், நீ என்ன பண்ணிட்டு வர்ற?
நீ என்ன சொன்னா? தயிர் வாங்கிட்டு வந்தேன்.
அந்த மல்லி தானா வந்து சிக்கியிருக்கிறா. அவள் முதல்ல காலி.
நான் என்ன சொன்னேன், நீ என்ன பண்ணிட்டு வர்ற?
அவ அந்த வீட்டுல இருக்கிற வரைக்கும் வெண்பா நமக்கு இல்லம்மா.
நீ அங்கே லைவை பாரு.
எனக்கு என்னமோ மாமா நம்ம அக்காவுக்கு செஞ்ச துரோகத்துக்கு தான் இப்படி தானா வந்து வலையில
ம்
நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன்?
சிக்கிறான்னு நினைக்கிறேன்ப்பா.
ஒன்றும் பண்ணிட்டு வரல நான்.
இப்ப நம்ம என்ன பண்ணணும் அதை சொல்லுங்க.
தயிர் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் வாங்கிட்டு வந்தேன். பழம் ஒன்று வாங்கிட்டு வந்தேன்.
பழம் நேத்தே பேக்ல இருந்துச்சு.
நான் வாங்கிட்டு வந்தேன் பழம் வந்து ஏற்கனவே காலையில் வச்சுட்டு போயிட்டேன்.
நான் வந்து அதை தான் உருளைக்கிழங்கு
இதாம்மா என்னுடைய
சரிப்பா.
குழம்பு சாப்பாடு.
உருளைக்கிழங்கு சாப்பாடா?
நான் இங்க சொல்லிட்டு இருக்கேன், உனக்கு சோறே இல்லை, கம்முன்னு உட்காரு. கமெண்ட் பண்ணுங்க,
இது என் இடம். மந்திரத்தை நிறுத்துங்க, மந்திரத்தை நிறுத்துங்க, மந்திரத்தை நிறுத்துங்க சொல்றேன்ல. ஏய், உன் பேர் சலீம் பாய் தானே?
லைக் போடுங்க, லைக்கு.
அஞ்சு நம்பர் வீட்டுல தானே இருக்கா? இப்பதானே உன் பொண்ணு கல்யாணம் நடந்தது. ஃபர்ஸ்ட் நைட் காமிச்சிருக்கல, அங்க ஒழுங்கா ஃபர்ஸ்ட் நைட் நடக்கணும்னு நீ நினைச்சினா இங்க மந்திரத்தை நிறுத்து. இல்லைன்னு வச்சுக்க, அங்க நடக்கிற ஃபர்ஸ்ட் நைட்டை இங்க ஷேக் பாக்குறியா?
ஷாஜகான் இது
பாக்குறியா?
காஞ்சனாவா?
வேட்டியா அப்ப மந்திரத்தை நிறுத்து.
வீட்டுக்கார்
Last climax.
உங்களுக்கு
क्या देख रहा? उधर भी मैं हूँ, इधर भी मैं हूँ।
கமெண்ட் பண்ணுங்க.
अच्छा है ना? करीम भाई இதுதான் நமக்கு சிறப்பு.
ம், ம். என் பேர் லாவண்யா.
என்ன பாய், உனக்கு மட்டும் தனியா வெத்தலை பூ பழம் பார்க்க வச்சு சொல்லணுமா? கிளம்பு, கிளம்புன்னு சொல்றேன்ல.
அவங்க ரெண்டு பேரையும் துரத்திடலாம். ஏன் என்ன கூட நீ அழிச்சிடலாம். ஆனா இந்த புனிதமான அல்லாஹ்வுடைய திருத்தத்துக்கு நீ பதில் சொல்லியா தரணும்.
அது என் மேல போடாத.
அப்ப அந்த பையனை விட்டு போய் மூலையில உட்கார்.
முடியாது.
முடியாது, எங்க காப்பாற்ற முடியாது. நீங்க சும்மா கட்டு போட்டுக்க. அந்த பையனை விட்டு போய் அந்த மூலையில உட்கார். போ.
ஹாய் வாங்க. நல்லா இருக்கீங்களா?
உடம்பு டயர்டா இருக்கு, போமா. நான் வரல, நீங்க வாங்க.
சொல்லு, யாரு நீ?
முடிஞ்சளவு கொஞ்சம் தமிழ்ல கமெண்ட் பண்ணுங்க. தப்பா நினைச்சுக்காதீங்க.
சொல்ல மாட்டேன்.
எல்லாம் சாப்பிட்டீங்களா?
லாவண்யா, சாப்பாடு போட்டு சாப்பிடலாம். அடிக்குதுரே கெமிக்கல் வேலை செஞ்சு ரொம்ப காட்டு அடிக்கு வாசம் அடிக்குது.
ஆ
பால் சுரக்க போட்டு ரொம்ப காட்டு அடிக்குது.
சரி வர்ற, இப்ப வர்ற இரு.
நான் வேண்டி மாத்திரம் உனக்கே தெரியும் எப்படி இருப்பேன்னு.
சரி விடு, வர்ற இரு, இன்னொரு பத்து நிமிஷத்துல வர்ற இரு. இன்னும் நானும் தான் சாப்பிடல.
வா, ரெண்டு பேரும் சாப்பிடலாம் வா.
நான் நீ சாப்பிட வர்ற இரு, லைவ் போயிட்டு இருக்கேன், வரேன்.
லைவ் போதுவா, மணி பத்து மணி ஆகுது, போதும் போதும் வா. நாளைக்கு போய்க்குவாமா.
டாக்டரா போதுன்னு அசிங்கமா பேசி கையை பிடிச்சிருக்கையாமே.
என்னால் தாங்க முடியல வா.
இப்படி பிறந்துட்டேன்னு நினைச்சு
நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க அக்கா? நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நலம். நீங்கெல்லாம் நலமா? உங்க ஃபேமிலி எல்லாம் நலமா? எல்லாம் என்னோட வீடியோ போய் பாருங்க. எங்க வீட்டுக்காருக்கு பசிக்குதாம்மா, சாப்பாடு போட்டு கொடுக்கணும். நீங்கெல்லாம் சாப்பிட்டீங்களா? கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? தொடர்ந்து என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ரொம்ப நன்றி. தொடர்ந்து பாருங்க, ஒவ்வொரு வீடியோ கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நான் பார்க்குறேன். பேர் சொல்லுங்க.
ஒவ்வொரு தடவை நடிக்கும் போதும் என் மேல ஏதோ தப்பு இருக்கு, அதை மாத்திக்கணும்னு நினைப்பேன்ப்பா. ஆனா முடியலையேப்பா. நான் ஏன் இப்படி பண்றேன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக புக்ல லெட்டர்லாம் கூட பார்த்தேன்ப்பா. அது காரணம் ஆமா செஞ்சதான்ப்பா. ஏன் தப்பு இல்லப்பா. தயவு செய்து என்னை வீட்டை விட்டு அனுப்பிடாதீங்கப்பா.
மௌனீஸ்வரன், மௌனீஸ்வரனா, மௌனீஸ்வரன், மௌனீஸ்வரனா, மௌனீஸ்வரனா?
நான் சின்ன வயசுல அறுபதாயிரம் நீங்க பெற்றவங்க தவிக்கிற ஒரு செருப்பால் அடிச்சு பொறுத்து அப்ப
சரி சரி.
வாயில நான் பார்த்தேன்.
மூக்குல இருக்கிற
அவர் பேசின மனுஷனுக்கு புரியும். ஆனா என் பசி அவர் புரிஞ்சுக்கிட்டு வீட்டை கூட்டிட்டு போனார்.
வணக்கம், வாங்க. இரவு வணக்கம், வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? மௌனீஸ்வரன் சாப்பிட்டீங்களா?
நீ அவுத்துக்கோ. அப்படியா? என்ன பாக்குற? வீட்டுக்குள்ள பாத்ரூம் போறேன்னு பாக்குற? அவன் நம்மள மாதிரி இல்ல, மூளை வளர்ச்சி கம்மி.
வீட்டுக்காருக்கு பசி ஆயிடுச்சு, எனக்கும் பசிக்குது. காலையில ரெண்டே தோசை தான் சாப்பிட்டேன்.
சாப்பிடு. ஏன்டா அழுகுற?
நான் ஒரு நாள் என்னை வீட்டை விட்டு துரத்திட்டாங்கன்னு சொல்லி
நான் ஒண்ணு சொல்றேன், நல்லா கேளு.
வாங்க, ஹாய்.
ஆம்பளையா பிறந்தா சிவன், பொம்பளையா பிறந்தா சக்தி. ரெண்டும் கலந்து பிறந்திருக்கிற நீ அர்த்தநாரீஸ்வரன்டா. உன் பேர் என்ன? கார்த்திக்.
இனிமே உன் பேர் கார்த்திக் இல்ல, காஞ்சனா.
பாயோட பையனும் பாய் எனக்கு இந்த வீட்டுல இடம் கொடுத்துட்டு மூணு பேர் தூங்கிட்டாங்க. எனக்குள்ள ஒரு கேள்வி, என் குடும்பமும் இந்த சமுதாயமும் என்ன மாதிரி இருக்கிறவங்களை ஒதுக்கிறதுக்கு காரணம் இதான்னு யோசிச்சேன். சில கேவலமா பைய தட்டி கடத்தூர்ல பிச்சை எடுக்கிறதாலும் தப்பான தொழில் செய்யறதாலும் தானே நான் அந்த வழியில போயிடக்கூடாதுன்னு முடிவு பண்ணேன். பாய் இருக்கிற கஷ்டமான நிலைமையில என்னை படிக்க வைங்கன்னு கேட்க மனசு வரல.
சரி, இன்ன வரல எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. நான் லைவ் முடிச்சுக்கிறேன். ஏன்னா எங்கள் வீட்டுக்காரருக்கு பசி ஆயிடுச்சு, எனக்கு பசிக்குது.
ஆனா நான் படிக்க முடியாம போன டாக்டர் படிப்பு என்ன மாதிரி ஒரு அரவாணி தேடி கண்டுபிடிச்சு டாக்டருக்கு படிக்க வச்சு என் லட்சியத்தை நிறைவேற்றணும்னு ஆசைப்பட்டேன்.
இப்போ தான் வந்தார், இதுக்கு மேலே கத்துறக்க ஆரம்பிச்சிடுவார். பசிக்கிற நேரத்துக்கு சாப்பாடு போடணும். உங்கள் வீட்ல உங்கள் வீட்டில் எப்படியும் அதே மாதிரி தான் எங்கள் வீட்லேயும்.
அப்படி நான் தேடி கண்டுபிடிச்சவதான் இந்த கிருஷ்ணா பாய்கிட்ட கூட்டிட்டு வந்து இவளை படிக்க வைக்கணும்னு சொன்னேன்.
பசிக்கு மட்டும் பசின்னு வாயை திறந்து கேட்டால் அந்த நேரத்தில் சாப்பாடு போடலைன்னா சண்டையே வந்துடும்.
பாய் எனக்கு ஆனா கீதா எதுக்கு ஸ்கூல் சேர்க்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
நான் சாப்பாடு போட்டு நானும் சாப்பிட்ணும்.
இந்த மாதிரி பசங்களை எல்லாம் எங்க ஸ்கூல்ல சேர்த்துக்கிட்டா அப்புறம் எங்க ஸ்கூல் அரவாணி ஸ்கூல் ஆயிடும்.
நீங்களும் என்ன சாப்பிட்டீங்க மறக்காமல் என்னோடய சேனலை கமெண்ட் பண்ணுங்கள்.
அப்புறம் யாருமே அவங்க குழந்தைங்களை எங்க ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டாங்க.
இன்றைக்கி எனக்கு பிறந்த நாள், என்னோடய சேனலெல்லாம் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
சார், தயவு செய்து அந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க சார். நான் தான் டாக்டர் படிக்கணும்னு ஆசைப்பட்டேன், ஆனா முடியாம போச்சு.
நிறைய பேர் கமெண்ட் பண்ணுங்கள், வாழ்த்துக்கள் சொல்லுங்கள்.
அதனாலதான் அவனை படிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டேன்.
சரிங்களா?
எங்களை மாதிரி ஆளுகளுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுங்க சார்.
என்னோடய சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க.
நான் காலில் விழுந்து கெஞ்சி கேட்டேன். கடைசியா எச்சம் வச்சுக்கிட்டேன்.
சரிங்களா? சின்ன குறைகள் இருந்தாலும் சொல்லலாம்.
அவன் நல்லா படிச்சு ஃபர்ஸ்ட் வரைக்கும் வந்துட்டான்.
சரிங்களா? நல்லா கமெண்ட் கொடுக்குறவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப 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 நன்றி.
அன்னைக்கு ரிசல்ட்டுக்காக காத்துட்டு இருந்ததுக்கப்புறம் ஸ்கூல்ல வந்து ஒரு சந்தோஷமான செய்தி சொன்னாங்க.
தொடர்ந்து இதே மாதிரியே கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா?
இது ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்லி ஆகணும்.
பாய்.
இந்த கீதாவுக்கு அன்னைக்கு நம்ம ஸ்கூல்ல அட்மிஷன் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி அரவாணிகளுக்காக.